சொல்ல மறுத்தாள். தோழி சொன்னாள். திருப்பி கேட்கிறாள், சுபத்திரை கேட்கிறாள். என்ன கேட்கிறாள்? இப்ப எங்கே இருக்கிறார்? அடுத்த கேள்வியாக தான், அவர் எங்கேன்றதானே. இவனும் அர்ஜுனனும் விளையாட்டுக்காரன் தானே. என்ன சொன்னான்? இந்திரபிரதேசத்தில் இருந்து புறப்பட்டு துவாரகையில தான் இருக்கிறான். இவனுக்கு தூக்கி வாரி போட்டு துவாரகையில் இருக்கிறானா? அப்ப துவாரகையில் எங்கே இருக்கிறான்? இங்கே தான் இருக்கிறான் என்று அந்த சுமத்திரையினுடைய கையை பற்றினான் அர்ஜுனன். அப்பதான் அவளுக்கு தெரிஞ்சது, இதில் சாமியாரா வந்து இருந்து வேடம் போட்டு கொண்டிருக்கிறவர் அர்ஜுனன் தான் என்பதை தெரிந்து கொண்டான். தெரிந்து கொண்டா என்ன வரும்? இப்போ எல்லாம் என்ன என்ன நடக்கும்? நான் இதை சொல்லிக்கொண்டு போனால் நின்றும். இப்போ எல்லாம் என்ன, ஹலோ எப்படி சுகமாக இருக்கிறீங்களோன்னு தொடங்கிடுவா டயலாக் பேச. உண்மையான பண்பாட்டு நிறைந்த பெண் என்ன செய்வாள்? தலையை குனிஞ்சிட்டு காலாலே கோலம் போடுவாளாம். பண்பாடு நிறைந்த ஒரு பெண் என்றால் தான் திருமணம் செய்து கொள்ள போகிற ஒரு ஆண் அவனை கண்ட உடனே தலை குனிஞ்சிரும். அச்சம், மடம், நாணம், பைப்பு எனும் நான்கு குணங்களை கொண்டது தமிழ் பெண். பாரதியார் சொன்னார், நாய்க்கு வேண்டுமாமன். அதுக்கு காரணம் இருக்கு. அப்புறம் இதுகளை தான் இவங்க பிடிச்சுக்கொள்கிறாங்க. இந்த எழுதுகிறார்களே, இந்த யூடியூப்புகள் எல்லாம் எழுதுகிறவன் என்ன செய்கிறான்னா, பாரதி இந்த பாட்டு உனக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் அச்சமும் நாணமும் நாய்களுக்கு வேண்டுமா என்ன அந்த வரி மட்டும் இவனுக்கு தெரியும். இவனுக்கு அந்த வரி மட்டும். நான் யாரையும் எந்த குறைபாட்டோடும் தாக்கி சொன்னேன். நம்முடைய மொழியையும் நம்முடைய பண்பாட்டையும் காப்பாற்றுகிற ஒரு முக்கிய பொறுப்பு எழுத்து துறைக்கும் பேச்சு துறைக்கும் இருக்கிறது. அந்த ரெண்டு துறையும் தவறு செய்தால் இளைஞன் என்ன செய்வான்? பாரதியாரே சொல்லியிருக்கிறார், நாய்க்கு வேணுமோண்டு புறையன் எனக்கு வேணுமென்றுவான். அப்போ அந்த நாய்களுக்கு வேண்டுமா என்று பாரதி சொன்ன அந்த இடம் என்ன? இடம் பொருள் கொண்டு பொருள் கொள்ள வரும். இது அப்படி இல்லை. அப்படியே நாணத்தோடு இருந்தால் அற்புதமான இடம். தலையை குனிஞ்சிட்டு காலால கோலம் போட்டாளாம். தோழியர்கள் எல்லாம் ஓடினார்கள். ஓடி போய் அரண்மனையில் போய் தேவகிட்ட தாய்கிட்ட போய் சொன்னார்கள், இப்படி ஆலமரத்துக்குள்ள சாமியாரா அர்ஜுனன் வந்திருக்கிறான், சுமத்திரை அங்கே இருக்கிறான்னு. தாய் என்ன நினைச்சாள்? நல்ல விஷயம் நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டாளாம். இது ஒரு பெண்ணுக்குரிய ஒரு இயல்பு என்னன்னா, அந்த பெண் என்ன நினைப்பாளாம், தன்னுடைய மகள் தன்னுடைய குடும்பத்திலே வாழ்க்கைப்பட வேணும்னு நினைப்பாளாம்.
தன்னுடைய மகள் தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய அண்ணன் தம்பி அவருடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொள்ள வேணும், குடும்பம் நல்ல இறுக்கமாக இருக்க வேணும் என்ற எண்ணம் அந்த பெண்ணுக்கு இருக்குமா? பலராமனுக்கு விருப்பம் இல்லை திருமணம் செய்து கொடுக்க, ஆனால் அவருடைய மனைவி விரும்புகிறாள். இப்போ இந்த செய்தியெல்லாம் வந்து சொன்னோன்னே என்ன செய்தாள்? அவ ஒன்றுமே பேசுகிறாள், சைலண்டாக இருந்தாள். ஒன்றும் ஒருத்தரும் ஒன்றும் பேசப்படாது. கண்ணன் என்ன செய்கிறான்? பலராமனை அனுப்பி வைத்து விட்டு, இது அந்த வரலாற்றினுடைய இறுதி சுருக்கமாக சொல்லுவோம். இங்கே ஆலமரத்துக்கு கீழே இருக்கிற அர்ஜுனிடத்திலே வருகிறான். அர்ஜுனன் யார்? இந்திரனுடைய மகன். இந்திரன் இந்திராணி வருகிறார்கள். வசிட்ட முனிவரனுடைய சாட்சியாக அக்னி குண்டத்தை ஏற்றி இவர்களுக்கு திருமணத்தை கண்ண பரமாத்மாவே செய்து வைக்கின்றான். கண்ணன் திருமணத்தை செய்து வைக்கின்றான். சுபத்திரையினுடைய திருமணம் இனிதாக அந்த காட்டு வனத்துக்குள்ளே நடந்து முடிஞ்சு. கேள்விப்பட்டான் பலராமன். நால்வகை படைகளையும் அப்படியே அழைத்து கொண்டு நால்வகை படைகளோடு புறப்பட்டு வருகிறான் சண்டைக்கு. அவனுக்கு தான் இஷ்டம் இல்லையே. அந்த படைகளோடு ஓடி வந்து சண்டை நடக்கிறது. அர்ஜுனனுடைய அம்புக்கு முன்னுக்கு இந்த படையெல்லாம் நிற்க முடியுமா? அத்தனையும் தோற்றது. இயற்கை ரொம்பவும் வலியது. இயற்கை ரொம்பவும் வலியது. இன்னைக்கு உலகத்திலேயே பொருளாதாரத்திலே அப்படி மிதக்கிற நாடுகள் என்னால் இந்த எண்ணெய் வயல் நாடுகள். அந்த நாடுகளையே இந்த ஒரு கிழமையாக வர்ண பகவான் போட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி கலக்கிட்டான். பணம் என்னத்துக்கு பயன்பட்டது? இங்கே என்னெல்லாம் புறப்பட்டு போகிறார்களே, அங்கே போனவர்களில் அரைவாசி பேர் 5ஆம் மாடி 6ஆம் மாடி தான் இப்போ தஞ்சமா. ஏன்னா தண்ணி, மழை வெள்ளம். இப்போ இயற்கையோடு நாம் போராட முடியும். என்ன இப்போ நாங்கள் அனுபவிக்கிறோமே, இயற்கை தானே இந்த வெயில். சரி, இயற்கை தானே. சூரிய பகவானை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எப்பயோ சொல்லியிருக்கிறான். சூரியனுடைய அசைவு 12 சூரியன் என்கிற அந்த தரவு விஞ்ஞானம் கண்டுபிடிப்பதற்கு முதல் மகாபாரதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 12 சூரியர்கள் சாட்சியாக சுபத்திரையினுடைய திருமணம் நடைபெற்றது. அது என்ன 12 சூரியர்கள்? நாம பார்க்கறது ஒரு சூரியன் தானே, அது ஒரு சூரிய மண்டலம். இன்னைக்கு விஞ்ஞானம் இப்படி 12 மண்டலங்கள் இருக்கிறதாக கண்டுபிடித்திருக்கிறார். 12 மண்டலங்களுக்கும் ஒவ்வொரு மண்டலத்துக்கும் ஒவ்வொரு சூரியன். அப்ப 12 மண்டலத்துக்கும் 12 சூரியன். இதை கண்டுபிடிச்சது இப்ப. ஆனால் மகாபாரதத்தில் அப்பவே சொல்லிட்டான் 12 சூரியர்கள்.
12 சூரியர்கள் என்கிற ஆதாரம் மகாபாரதத்திலே சுமத்திரை திருமணத்திலே இருக்கிறது. எழுதுறவர்களுக்கு தான் இதை சொல்கிறேன், அதில் போய் பார்த்துட்டு எழுதுங்க. நம்முடைய இலக்கியங்கள் அதெல்லாம் தெய்வ சக்தியினால் எழுதப்பட்டவை, தெய்வ சக்தியினால் எழுதப்பட்டவை, வேறு வேறு காரணம் கிடையாது. அப்பேற்பட்ட திறமையும் ஆற்றலும் நமக்கு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து விட்டது? புது வருஷம் எப்போ கொண்டாடுறன்னு பெரிய ஆராய்ச்சி. புது வருஷம் எப்போ கொண்டாடுறன்னு ஆராய்ச்சி. இரவு 8:51க்கு புது வருஷம் பிறக்கிறதுன்னா சனிக்கிழமையை வருஷப்பிறப்பாக கொண்டாடுறதா அல்ல ஞாயிற்றுக்கிழமையை வருஷப்பிறப்பாக கொண்டாடுறதான்னு ஆராய்ச்சி பண்ணிங்கள் தானே. இல்லை ஆராய்ச்சி பண்ணி முடித்து ஒரு மாதிரி அவரவர் தன்னுடைய வசதிக்கு புது வருஷம் கொண்டாடி முடிஞ்சு 8:51 நேரத்திலேயே பெரிய குளறுபடி, முன்னுக்கு பின்னுக்கு எல்லாம் பிரச்சனை, பஞ்சாங்கம் பிழைச்சி போச்சு. என்னுடைய கருத்து, பஞ்சாங்கம் பிழைச்சி போச்சு. அப்போ யாரை நம்புறது? உள்ளுக்கு இருக்கிறானே சுப்பிரமணியன், அவர் ஒரு ஆள் தான் நம்பிக்கைக்குரிய ஆள், வேறு யாருமே இல்லை. பஞ்சாங்கங்கள் பிழைத்து விட்டால் நல்ல காரியத்துக்கு நேரம் பார்க்கறது என்பது சரியாக இருக்குமா? இருக்கிறதுக்கு என்ன நியாயம்? மூலமே பிழைச்சிட்டது, மூலம் பிழைச்சு விட்டால் எப்படி இருக்கும்? அதெல்லாம் பாருங்க, முருகப்பெருமானுடைய சன்னிதானத்தில் பார்க்குறீர்கள் எத்தனை திருமணம். இப்போ சில பேர் கேட்பா, இதுகளுக்கெல்லாம் நாள் கட்சி நச்சேரி பார்க்க தேவையில்லைன்னா பார்க்க தேவையில்லை. இன்னொன்றை சொல்லுகிறேன், மறைந்த நல்லூர் முதலாளி ஐயா ஒரு தடவை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற பொழுது ஒரு கொடியேற்றம் மரண யோகத்திலே வந்தது. நல்லூர் கொடியேற்றம் மரண யோகத்திலே வந்தது. அப்போ நாங்கள் அவரோடு பேசுகின்ற பொழுது மரண யோகம்னு சொல்லுகிறார்கள் ஐயான்னு சொன்னோன்னா அவர் சொன்ன வார்த்தை இன்றைக்கும் எனக்கு காதிலே ஒலிக்கிறது. தம்பி, நான் முருகப்பெருமானுக்கு தான் கொடியேற்றுறேன்னு. அவருடைய ஆழமான கருத்து என்னன்னு செஞ்சு பாருங்க, அந்த நம்பிக்கை வர வேணும். நான் முருகப்பெருமானுக்கு தான் கொடியேற்றுறேன். அப்போ முருகப்பெருமானுக்கும் மரண யோகம் இருக்கோன்றதான் அந்த கேள்வி. உண்மைதான், சிந்திச்சு பாருங்க. அப்போ நம்பிக்கையை வளருங்கள். நான் எல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ அஞ்சு இந்த வருஷப்பிறப்போடப்பட்ட பாடு, அது சனிக்கிழமை எடுக்கிறதா ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறதா, 12 மணி வருஷம் முடியுது அல்லவா? இந்த இரவு 12 மணிக்கு வருஷம் முடிகிறன்றது வெள்ளைக்காரனுடைய கலண்டர், எங்களுடைய கலண்டர் அல்ல.
நமக்கு காலை 6 மணி உதயம். இப்போ இந்த குறிப்பெழுதுகிறீர்களே, குறிப்பெழுதியக்குள்ளேயே நிறைய பிழை வாரதுக்கு காரணம் இந்த நேர அலகு மாற்றம். இதிலெல்லாம் கவனிக்காம தான் எல்லாம் செய்து குறிப்பு எழுதியக்குள்ள குறிப்பு பிழைக்கும் தானே. இப்போ பிழைக்காத ஒரு இடம் சுப்பிரமணியனுடைய சன்னிதானம் தான், வேறு இடம் இல்லை. இதை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு பிறந்த புத்தாண்டிலே முதலாவது வெள்ளிக்கிழமை பேசுவதற்கு திருவருள் அடியேனுக்கு சில குறிப்புகளை சொல்லியிருக்கிறேன். சில பண்பாட்டு விஷயங்கள் இன்னைக்கு சொல்ல வேணும் போல கிடந்தது எல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பெண்களுக்கு நிறைய பங்கு இருக்கிறது, நிறைய பங்கு இருக்கு. உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளோடு இந்த புது வருட வாழ்த்துக்களோடு என்னுடைய இன்றைய சொற்பொழிவை நிறைவு செய்கிறேன். காலையும் மாலையும், காலை விட்டாலும் மாலையில் உங்களுடைய வீட்டில் விளக்கை ஏற்றி கும்பிடுங்க. இது கூட இப்போ நடக்குது இல்லை. என்ன காரணமாக இருக்கட்டும், நீங்கள் என்னத்தை எது பண்ணாலும் மாலையில் விளக்கை ஏற்றி கும்பிட்டா உங்களோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும், நான் பெண்களையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவர்கள் சரியாக இருந்தால் தான் நீங்கள் சரியாக வருவீர்கள், அல்லாட்டி சரியாக வராது. மகாபாரதம் தமிழர்களுடைய பண்பாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியையும் படிப்படிப்படியாக சொன்ன வரலாறு. இனி இந்த வரலாற்றிலே வரப்போவதுதான் மிக பிரதானமான விடயங்கள். அந்த விடயங்களை எல்லாம் அடுத்த பேச்சிலே சொல்வதற்கு திருவருள் கூடும் என்கிற எண்ணத்தோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் கூறி முருகப்பெருமானுடைய திருவருளோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.